வணக்கங்களை அன்போடு வரவேற்கிறது இது ஒரு கணக்கு பார்க்க ஒரு விற்பனையாளர் கை கடிகாரத்தின் மீது பத்து சதவீத தள்ளுபடி தந்த பிறகும் இருபத்தி ஆறு சதவீதம் லாபம் அடைகிறார் அதன் குறித்த விலை ரூபாய் எட்நூத்தி நாற்பது எனில் அதன் வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க ரொம்ப ரொம்ப எளிமையா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் சோ பாருங்க இது பத்து சதவீதம் தள்ளுபடி தள்ளுபடி சதவீதம் அப்படின்னா நூத்துக்கு தான் அப்போ நூறுல இருந்து பத்த கழிச்சோம் அப்படின்னா தொண்ணூறு அடுத்து லாபம்ன்றது நூறுக்கு மேல எவ்வளவு வருதா தான் லாபம் அப்ப இருபத்தி ஆறு சதவீதம் லாபம்னா அப்ப நூறோட இருபத்தி ஆற கூட்டிக்கோங்க அப்ப நூத்தி இருபத்தி ஆறு இன்ட்டு எட்நூத்தி நாற்பது சோ அவ்வளவுதான் சரிங்களா இதை சிமிலி பண்ணிடலாம் அப்ப அப்படின்னா நம்ம பன்னெண்டு ரெண்டு மூ ஆறு அப்படின்னா மூணு ஒன்பது அடுத்து ஒரு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அப்ப இருபது அப்ப எவ்வளோ ஆறுநூறு ஆறுநூறு இருக்கா சோ இருக்கு அறுநூறு தான் என்னது சரியான விலை இதே உங்களுக்கு வாங்கிய விலை ஆறுநூறு அப்படின்னு கொடுத்துட்டு சோ விற்பனை விலை என்னவா குறித்த விலை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க அப்படி கேட்டாக்குல இதை மட்டும் தலைவீழா மாத்திக்கணும் ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ண